மேஷ ராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். குறிப்பாக அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். வாய் வார்த்தையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கோபத்தை கொஞ்சம் குறைச்சி கொள்ள வேண்டிய நாள். சில பேருக்கு வீண் அலைச்சல் இருக்கும், டென்ஷன் இருக்கும். கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன ஈகோ வந்து போகும், விட்டு கொடுத்து போங்க. பெரிய முடிவுகள் எதுவும் இன்னைக்கு எடுக்க வேண்டாம். அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் வியாபாரிகள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாள். மாணவர்களுக்கு படிப்பிலே கூடுதல் உழைப்பு, அக்கறை தேவைப்படும். பிரயாணங்கள், பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க. வண்டி வாகனங்களில் போகும்பொழுது ஓவர் ஸ்பீடு வேண்டாம். டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கு சில நெருக்கடிகள் வந்து போகும். சட்டத்துறை மாணவர்கள், லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அதே மாதிரி லீகல் கன்சல்டேஷனில் இருக்கிறவங்க, லாயராக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். அதே மாதிரி மாலை நேரத்தின் பின்னர் நண்பர்கள் வழியில் சில பேருக்கு தேவையில்லாத சில மனக்குழப்பங்கள், கஷ்டங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு. கால பைரவரை நீங்கள் காயத்ரி மந்திரம் சொல்லி ஓம் சுவானத்வஜாய வித்மகே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ பைரவ பிரஜோதியாது அப்படிங்கிற காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு.